புது வருஷம் பிறக்கிறதால யாருக்கும் எக்ஸ்ட்ரா பணம் கிடைக்க போறதில்ல. ஆனா பணத்தை பிளான் பண்ணி செலவு பண்ற ஃபினான்ஷியல் மேனேஜ்மெண்ட்டை கத்துக்கிட்டா நிச்சயம் நல்லது நடக்கும். ஒரு நிம்மதியான நிதி வாழ்க்கை ரொம்ப முக்கியம். அது இருந்தால் தான் நம்ம வாழ்க்கை வளமா இருக்கும். புது வருஷத்துல ஃபினான்ஷியல் மேனேஜ்மெண்ட்டுக்கு பிளான் பண்ண வேண்டிய ஏழு வழிகளை தெரிஞ்சுக்கோங்க. ஒன்று, பணம் கைக்கு வந்ததும் ஐந்து பர்சன்ட் தொகையை எமர்ஜென்சி ஃபண்டுக்கும் பத்துல இருந்து இருபது பர்சன்ட் வரைக்கும் சேவிங்ஸுக்கும் தனியாக எடுத்து வச்சிடணும். அப்போதான் அது செலவு பண்ணுறதுக்கான பணம் இல்லைங்கிற ஒரு உறுதி கிடைக்கும். ரெண்டு, மூணு மாச செலவுக்கான பணம் எமர்ஜென்சி ஃபண்டா இருந்தா திடீர்னு வர்ற வேலை இழப்பு மாதிரியான சிக்கல்களை சமாளிக்க முடியும். நிரந்தரமான வேலை இல்லாதவராக இருந்தா இது ஆறு மாசமா இருக்கணும். எந்த காரணத்துக்காகவும் எமர்ஜென்சி ஃபண்ட் பணத்தை எடுக்காதீங்க. அதுக்குன்னு ஒரு தனி சேவிங்ஸ் அக்கௌண்ட் வச்சுக்கிறது நல்லது. மூணு, வாரத்தில் ஒரு நாள் நோ மணி டே கொண்டாடுங்க. அன்னைக்கு எந்த செலவும் பண்ணாம மனசை கட்டுப்படுத்துங்க. நாலு, எப்படியாவது ஒரு சைடு இன்கம் வர்றதுக்கு வழியை கண்டுபிடிங்க. நேரம் இல்லை திறமை இல்லைன்னு புலம்பாம தேடுங்க. கண்டிப்பா வழி கிடைக்கும். சின்ன தொகை கிடைச்சாலே போதும். அஞ்சு, போனஸ் சம்பள உயர்வு கிடைக்கும் போது உடனே அதை நீண்ட நாள் முதலீட்டுல போட்டு வச்சிடுங்க. இப்போ முதலீடு பண்றது நீண்ட கால வளர்ச்சிக்கு ரொம்ப உதவும். ஆறு, புது வருஷத்துல ஜிம்க்கு ஒரு வருஷ சப்ஸ்கிரிப்ஷனுக்கு ஐம்பது பர்சன்ட் டிஸ்கவுண்ட், ஹாலிடே ரிசோர்ட் சந்தா, கிளப் மெம்பர்ஷிப்னு நிறைய விளம்பரங்கள் வரும். இதில் ஏமாந்துடாதீங்க. ஜிம் மெம்பர் ஆகிற நிறைய பேர் ரெண்டாவது மாசமே போறதில்ல. ஸோ பணம் வீணாகிடும். ஏழு, கையில் பணம் இருக்கோ இல்லையோ மியூச்சுவல் ஃபண்டு, எஸ்ஐபி, ஷேர்னு ஃபினான்ஷியல் மேனேஜ்மெண்ட்டில் அப்டேட் ஆகுங்க. சின்ன தொகையாக இருந்தாலும் அதை எஸ்ஐபி மூலமாக தொடர்ந்து முதலீடு செஞ்சால் அது ஒரு பெரிய நிதியாக மாறும். இதுதான் பணம் சம்பாதிக்கவும் பணத்தை பாதுகாக்கவும் ஒரு ஊக்கத்தை கொடுக்கும். மினிமலிசம்னு சொல்ற குறைவான பொருட்களோட நிம்மதியாக வாழறதுக்கு கற்றுக்கோங்க. இதனால செலவுகள் குறைஞ்சு சேமிப்பு அதிகமாகிறத கண் முன்னாடியே பார்க்க முடியும். புது வருஷத்தை நம்பிக்கையோட தொடங்குங்க. மகிழ்ச்சியுடன் வாழுங்கள்.